அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். மனிதநேய நெறி வளர்க்கும் மணிகண்டா, மகர ஜோதியாய் ஜொலிக்கும் மணிகண்டா. மனிதநேய நெறி வளர்க்கும் மணிகண்டா, மகர ஜோதியாய் ஜொலிக்கும் மணிகண்டா. பிணி அனைத்தும் வேரறுக்கும் மணிகண்டா, எமக்கு பிரியத்துடன் அருள் சுரக்கும் மணிகண்டா. பிணி அனைத்தும் வேரறுக்கும் மணிகண்டா, எமக்கு பிரியத்துடன் அருள் சுரக்கும் மணிகண்டா. மனிதநேய நெறி வளர்க்கும் மணிகண்டா. புனிதன் உனை வேண்டி விரதம் கடைப்பிடிப்போம், உனக்கு பூஜை செய்து உன் பாராயணம் தனை படிப்போம். புனிதன் உனை வேண்டி விரதம் கடைப்பிடிப்போம், உனக்கு பூஜை செய்து உன் பாராயணம் தனை படிப்போம். இனியன் உனக்கு சூட மலர் சரம் தொடுப்போம், இனியன் உனக்கு சூட மலர் சரம் தொடுப்போம். இதய தூய்மையோடு இருமுடி எடுப்போம், இதய தூய்மையோடு இருமுடி எடுப்போம், இதய தூய்மையோடு இருமுடி எடுப்போம். மனிதநேய நெறி வளர்க்கும் மணிகண்டா, மகர ஜோதியாய் ஜொலிக்கும் மணிகண்டா. கனிவுடனே திகழுகின்ற உனை நோக்கி காணிக்கையால் மனதி பாசம் தனை தேக்கி. கனிவுடனே திகழுகின்ற உனை நோக்கி காணிக்கையாய் மனதில் பாசம் தனை தேக்கி. அணிதிரண்டு வந்தோம் எங்கள் வினை நீக்கி, அணிதிரண்டு வந்தோம் எங்கள் வினை நீக்கி. ஆதரிக்க வேணும் எமை கைதூக்கி, நீ ஆதரிக்க வேணும் எமை கைதூக்கி, ஆதரிக்க வேணும் எமை கைதூக்கி. மனிதநேய நெறி வளர்க்கும் மணிகண்டா, மகர ஜோதியாய் ஜொலிக்கும் மணிகண்டா. பிணி அனைத்தும் வேரறுக்கும் மணிகண்டா, எமக்கு பிரியத்துடன் அருள் சுரக்கும் மணிகண்டா, பிரியத்துடன் அருள் சுரக்கும் மணிகண்டா. மனிதநேய நெறி வளர்க்கும் மணிகண்டா, மகர ஜோதியாய் ஜொலிக்கும் மணிகண்டா, மகர ஜோதியாய் ஜொலிக்கும் மணிகண்டா. நன்றி, வணக்கம்.